இது என்ன மரம் தெரியுதா? கொடம்புளி. கேரளாவில் ஃபேமஸான மரம். இங்கே நம்ம புளியை வந்து புளி குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு, மீன் குழம்புக்கு புளியை பயன்படுத்துகிறோம்ல, கேரளாவில் இந்த கொடம்புளின்னு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து பெண்களுக்கு முக்கியமான ஒரு புளி. இங்கே நம்ம புளியை விட இது சிறப்பானது. இந்த புளியினுடைய அமைப்பு வந்து நீங்கள் கொடம்புளி அப்படின்னு கூகுளில் போட்டு பாருங்கள். ஒரு கொய்யாக்காய், ஒரு நார்த்தங்காய் எப்படி பதப்படுத்துகிறோமோ அந்த அளவில் பதப்படுத்திட்டு இதை புளிக்கு பயன்படுத்தலாம். இது என்ன தெரியுதா? மனோரஞ்சிதம் பூ வகை. இது ஏன் மனோரஞ்சிதம்னு பேர் வச்சாங்க? நீ மல்லிப்பூவை நினச்சிக்கிட்டு இந்த பூவை நுகர்ந்தீன்னா மல்லிப்பூ வாசம் அடிக்கும். நீ ஜாதி மல்லி நினச்சிக்கினே இந்த பூவை மோந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசம் அடிக்கும். அதனால தான் மனதில் என்ன நினைக்கிறியோ அந்த வாசம் வரும். பந்தல் மாதிரி போட்டு இல்லை இல்லை முடிஞ்சு போச்சு. வீட்டு வாசலுக்கு முன்னாடி நீங்கள் இதை வளர்க்கலாம். அதிகமாக இந்த வாசத்துக்கு பறவைகள் வரும், குறிப்பாக தேன் சிட்டு வரும். வாங்க.